வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. புதுச்சேரியிலிருந்து நூதன முறையில் இருசக்கர வாகனத்தில் கடத்தி வந்த மது பாட்டில்களை காவல்துறையினர் மடக்கி பிடித்தனர். இனி விரிவான செய்திகள். விழுப்புரம் மிக அருகில் புதுச்சேரி மாநிலம் உள்ளதால் தினந்தோறும் மது பாட்டில்கள் கடத்தி வருவது வழக்கமாகி வருகிறது. காவல்துறையின் கண்ணில் மண்ணை தூவி மது பாட்டில்களை எப்படி கொண்டு வருவது என்று புது புது யோசனைகளை கையாளுகின்றனர். கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு உடல் முழுவதும் மது பாட்டில்களை கட்டிக் கொண்டு வந்த இளைஞர் கைது செய்யப்பட்டார். அதைத் தொடர்ந்து இன்று மோட்டார் பைக்கில் பெட்ரோல் டேங்க் உட்பட அனைத்து பகுதிகளிலும் மது பாட்டில்களை அடுக்கிக் கொண்டு வரும்போது விழுப்புரம் மேற்கு காவல் நிலைய போலீசார் சோதனை மேற்கொண்டனர். அப்போது சந்தேகப்படும்படியான ஒரு நபர் இருசக்கர வாகனத்தை ஓட்டி வந்தபோது அவரை விசாரித்துவிட்டு வாகனத்தை சோதனை செய்ததில் சீட்டுக்கு அடியில் பெட்ரோல் டேங்க் உட்பட அனைத்து பகுதிகளிலும் சுமார் நூற்று இருபது மது பாட்டில்கள் புதுச்சேரியிலிருந்து கடத்தி வரப்பட்டதை கண்டுபிடித்தனர். அந்த நபரை விசாரித்த போது அவர் விழுப்புரம் பகுதியைச் சேர்ந்த சுகுமார் என தெரியவந்தது. தொடர்ந்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக விழுப்புரம் செய்தியாளர் ராஜேஷ் கண்ணன்.